தமிழகத்தில் அனுபவித்து வரும் இன்னல்களை வெளிப்படுத்தும் விதமாக டெல்லி ஜந்தர் மந்தரில் நான்காவது நாளாக தமிழக விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று நடந்த போராட்டத்தில் வறட்சியில் இறந்து போன விவசாயியின் மனைவி மற்றும் மகனை மாடுகளுக்கு பதிலாக ஏர்கலப்பையில் பூட்டி நிலத்தில் உழும் நூதனமான போராட்டத்தை ஈடுபட்டனர். அப்போது நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு, தமிழக விவசாயிகளின் பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை நடத்துவதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு அக்கறை இல்லை என குற்றம் சாட்டினார்.
சோறு திங்கிறியா பீ திங்கிறியான்னு கேவலமாக பேசுனதுனால அவர் கமிட் சூசைட் பண்ணிட்டார்.
कर्जा मुक्ति से आएगा, वाजिब दाम मिलने की वजह से आएगा।
அவர் பொண்டாட்டிக்கு எதுக்கு சேலை, உனக்கு எதுக்கு வேஷ்டின்னு கேட்டதுனால மான மரியாதை போய்ட்டு போய்த்துட்டார்.
लेकिन हमें इस चीज को समझना पड़ेगा कि जो किसान यहाँ पर जंतर मंतर में नहीं है वो इसलिए नहीं है क्योंकि वो अपनी जमीन से बाहर निकलने के लिए उसकी जेब में पैसा नहीं है, वो इस कदर तक बेसहारा कर दिया गया है।
இப்போ வந்து அந்த அம்மா வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நடவடிக்கை எடு, அவன் மேலே கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கு மேனேஜர் மேலே. அவன் எங்களுடைய சேலையும் சட்டையெல்லாம் பிடிங்கிட்டாரு, எங்கள் மாடெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, மோடி ஐயா வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு, மோடி ஐயா எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு மாட்டுக்கு பதிலாக மனிதனை மனிதனை கலப்பையில் கட்டி ஏறு உழுதாங்க இன்றைக்கி இப்போ டெல்லியில்.
हर किस्म से हमें इस बात को ध्यान में रखना होगा कि ना कि सिर्फ दिल्ली में जंतर मंतर बने, हर प्रांत के हर राजधानी में जंतर मंतर नहीं बनाएंगे तब तक इस सोती हुई सरकार।
இது இப்போயாவது மோடி ஐயா எங்களை பார்த்து உதவி பண்ணுறான்னு நினைக்கிறாங்க.